Murasoli வெளியிட்டுள்ள தலையங்கத்தில் பீகாரில் அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார்கள். இது குறித்த ஆவணங்களை உச்சநீதிமன்றம் கேட்டால் தர முடியாது என்று ஆணவத்துடன் பதிலளித்திருக்கிறது தேர்தல் ஆணையம். தேர்தலை முறையாக நடத்துவதுதானே அவர்களது வேலை. அதை கூட முறையாக செய்யாமல் அநியாயமாக செயல்பட்டு இருக்கிறது தேர்தல் ஆணையம். அது குறித்து முறையான விளக்கம் கூட சொல்ல தயாராக இல்லை என்றால் இவர்களுக்கு இந்த தைரியத்தை கொடுப்பது யாராக இருக்க முடியும்? ஒன்றிய பாஜக அரசு தனக்கு பின்னால் இருக்கும் துணிச்சலில் தானே இதை செய்கிறார்கள். அறுபத்தைந்து லட்சம் பேரை எப்படி நீக்கினீர்கள் என்று கேட்பதற்கு அரசியல் கட்சிகளுக்கு உரிமை இல்லையா? உச்சநீதிமன்றத்துக்கு உரிமை இல்லையா? அல்லது யாருக்கும் பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்துக்கு இல்லையா என முரசொலி கேள்வி எழுப்பியுள்ளது. பீகாரில் முதற்கட்டமாக சிறப்பு திருத்த நடவடிக்கையை எடுத்துள்ளோம். அதன் அடிப்படையில் ஆகஸ்ட் ஒன்று அன்று வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு இருக்கிறோம். அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளவர்களின் பெயர்கள் எந்த காரணத்துக்காகவும் முன் அறிவிப்பு இன்றி நீக்கப்படாது. வாக்காளருக்கு முன்னதாக நோட்டீஸ் அனுப்புவோம். அவர் உரிய ஆவணங்களை வழங்க நேரம் கொடுப்போம். அதன் பிறகே வாக்காளர் பெயரை நீக்குவோம். எவர் ஒருவர் பெயரும் நீக்காமல் இருக்க முயற்சிகளை எடுத்து வருகிறோம். வரைவு வாக்காளர் பட்டியலில் ஒருவரின் பெயர் இடம்பெறவில்லை என்றால் இறுதி வாக்காளர் பட்டியலில் அவர் நீக்கப்படுவார் என்று அர்த்தமில்லை என்று சொல்கிறது தேர்தல் ஆணையம். நாங்களாக நீக்க மாட்டோம், உங்களிடம் சொல்லிவிட்டு நீக்குவோம் என்பதைதான் சுற்றி வளைத்து சொல்கிறது தேர்தல் ஆணையம். இந்த பணியின் போது மனித தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதையும் சொல்வது தேர்தல் ஆணையம்தான். இந்த நடைமுறையில் மனித தவறுகள் அதிகம் நடந்துள்ளன. அதனால்தான் இந்தியா கூட்டணி கட்சிகள் அதிகமாக கேள்விகள் எழுப்புவதாக முரசொலி தெரிவித்துள்ளது. உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுவில் தனது ஆணவத்தை மொத்தமாக காட்டியிருக்கிறது தேர்தல் ஆணையம். வரைவு வாக்காளர் பட்டியலில் நீக்கப்பட்டவர்களின் பெயர் பட்டியலை தயார் செய்வது குறித்து யாரிடமும் தேர்தல் ஆணையம் விளக்கம் அளிக்க தேவையில்லை. அவர்களை நீக்கியதற்கான காரணங்கள் குறித்தும் யாரிடமும் பகிர வேண்டிய அவசியமில்லை. இது தொடர்பாக விவரங்களை தரச் சொல்லி மனு தாக்கல் செய்வதே ஏற்புடையது அல்ல என்பதை விட ஆணவம் இருக்க முடியுமா? செய்த செயல் சாதாரணமானதல்ல. சிறப்பு நடவடிக்கை என்ற பெயரால் மாபெரும் ஜனநாயக படுகொலையை பீகாரில் அரங்கேற்றி வருகிறார்கள். பீகார் மாநிலத்தில் இந்த ஆண்டு இறுதியில் சட்டசபை தேர்தல் நடைபெறுகிறது. இதையடுத்து பீகாரில் சார் எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்த நடவடிக்கையை பீகார் அரசு எடுத்து வருகிறது. இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டுக்கு பிறகு வாக்காளர் பட்டியலில் சேர்ந்தவர்கள் இந்திய குடிமகன் என்பதற்கான பிறப்புச் சான்றிதழ் அல்லது பாஸ்போர்ட் உள்ளிட்ட பதினோரு ஆவணங்களில் ஏதாவது ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும். குடியுரிமை சட்டத்தின் இன்னொரு வடிவம் போல இதனை மாற்றிவிட்டார்கள்.
ஒருவர் தனது பிறந்த நாளையும் பிறந்த ஊரையும் சரியானதுதான் என நிறுவ வேண்டும். இந்த ஆவணங்கள் இல்லை என்றால் அவர்களது பெற்றோர்களின் குடியிருப்பு ஆவணங்கள் ஆய்வுக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதனையும் வழங்காவிட்டால் வாக்காளர் பெயரை நீக்குவது குறித்து அந்த பகுதி வாக்குச்சாவடி அலுவலர் முடிவு செய்வார். இந்த அடிப்படையில் சுமார் அறுபத்தைந்து லட்சம் பேரை வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கிவிட்டார்கள். எட்டு கோடி பேர் தொடர்புடைய பிரச்சனையை இருபத்தைந்து நாட்களுக்குள் முடிக்க நினைத்தது மாபெரும் தவறு. ஓராண்டு காலம் செய்ய வேண்டிய வேலை இது. அந்த எட்டு கோடி பேரில் மூன்று கோடி பேர் தங்களது ஆவணங்களை இணைத்து அதனை இணையத்தில் பதிய வேண்டும். இதற்கே பல மாதங்கள் தேவைப்படும். நிரப்பப்பட்ட படிவங்களுடன் அலுவலர்கள் ஒவ்வொரு வாக்காளர்களையும் வீடுகளுக்கு வந்து சந்திப்பார்கள் என்று சொன்னார்கள். ஆனால் அப்படி எந்த சந்திப்பும் பீகாரில் நடக்கவில்லை. பீகாரில் பிறந்து அங்கேயே வாழ்ந்து பெற்றோர்கள் மற்றும் உறவினர்களை அங்கே விட்டுவிட்டு பல்வேறு மாநிலங்களில் தின ஊதியம், வார ஊதியம், மாத ஊதியம் பெற்று தற்காலிகமாக வேலை பார்த்து வரும் தொழிலாளர்களின் வாக்குரிமை பறிக்கப்பட்டுள்ளது. இது பீகார் மக்களின் வாழ்வுரிமை பறிப்பு ஆகாதா? இன்று சென்னையில் இருக்கும் ஒரு பீகார் தொழிலாளி நாளை பஞ்சாபில் இருப்பார். அடுத்த மாதம் பீகார் சென்று விடுவார். பின்னர் கர்நாடகாவுக்கு வேலைக்கு வந்து விடுவார். ஆனால் அவரது நிரந்தர வாழிடம் என்பது பீகார் தானே. அப்படிப்பட்டவர் வாக்குரிமை பறிக்கப்பட்டது கொடூரமான மனோபாவம் அல்லவா? வறுமை சூழ் வாழ்க்கை தரம் உள்ள அந்த மாநில தொழிலாளிகள் பலரிடமும் கல்விச் சான்றிதழ், சாதிச் சான்றிதழ், அரசு பணி அடையாள அட்டை, பாஸ்போர்ட், பிறப்புச் சான்று ஆகியவை இல்லை. அவர்களிடம் இருப்பது ஆதார் அட்டையும் குடும்ப அட்டையும். ஆனால் அது இரண்டையும் தேர்தல் ஆணையம் ஏற்கவில்லை. இவை அனைத்தையும் விட கொடுமை, தேர்தல் ஆணையமே வழங்கிய வாக்காளர் அடையாள அட்டையை தேர்தல் ஆணையமே ஏற்கவில்லை. அதாவது ஒரு குடிமகனின் வாக்குரிமையை பறிக்க மட்டுமே தேர்தல் ஆணையம் சிந்தித்துள்ளது. இதைத்தான் மனித தவறு என்கிறோம். ஆம், மனித தவறுகள் அதிகம் நடந்துள்ளது. தவறான மனிதர்களிடம் ஆணையம் சிக்கியுள்ளது. தவறான மனிதர்களின் கைப்பாவையாக தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதாக முரசொலி தனது தலையங்கத்தை நிறைவு செய்துள்ளது.